Hi students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நடப்பு கல்வியாண்டில் பொதுத் தேர்வுகள் வந்து கட்டாயம் வந்து நடத்தப்படும் சொல்லி நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் சார் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூஜ்ய கல்வியாண்டு வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ய கல்வியாண்டும் வந்து கிடையாது. அதாவது நடப்பு கல்வியாண்டில் பொதுத் தேர்வுகள் வந்து கண்டிப்பாக வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் சார் வந்து இப்போ அஃபிஷியலாக வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கல்வியாண்டில் எப்போ வந்து சிலபஸ் வந்து வெளியிடப்படும் அது குறித்தும் பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35% வந்து சிலபஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. 65% அந்த சிலபஸ் மட்டும் படித்தா போதும், அதில் இருந்தால் வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு வரும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அந்த பாடத்திட்டம் குறைப்பு குறித்து ஒரு அறிவிப்பு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் நல்லா வந்து புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷன் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுகள் நடத்துவது குறித்து டிசம்பர் மாத இறுதியில் வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ சிபிஎஸ்சி மாணவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் குறித்து அதாவது டிசம்பர் 31 6 மணிக்கு வந்து இந்த மாதிரி வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நமக்கும் வந்து டிசம்பர் 31க்குள்ள பப்ளிக் எக்ஸாமினேஷன் குறித்து ஒரு அப்டேட் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.